ரவா பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளி, கொஞ்சம் பீன்ஸு, ஒரு கேரட்டு, இதெல்லாம் நறுக்கி வச்சுட்டு அதோட ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா எடுத்துக்கோங்க. முந்நூறு கிராம் ரவையை ரெண்டு ஸ்பூன் எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெயில் ஐம்பது கிராம் சேமியாவையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டு அதை தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறமா நூற்றி ஐம்பது எம்எல் எண்ணெயை ஊற்றி அதில் நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வறுகட்டும். இதோட பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா பிளெண்ட் ஆகட்டும். இதோட இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அதோட தேவையான அளவு மிளகாத்தூளையும் சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் கரம் மசாலா இல்லைன்னா பிரியாணி மசாலாவை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நறுக்கி வச்ச காய்கறிகளை அதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதோட ஒன்று லிட்டர் தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதி வந்ததுமே அதுல புதினா இலைகளை வந்து போட்டுருங்க. அதோட முதல்ல சேமியாவை வறுத்து வச்ச சேமியாவை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு ரவையும் சேர்த்துக்கோங்க. ரவையை சேர்க்கும் போது கலந்து விட்டுட்டே இருங்க. இது நல்லா பதமாகட்டும். கொஞ்சம் சுடுதண்ணியும் சேர்த்துக்கோங்க. நல்லா பதமானதுக்கு அப்புறமா அதுல மேல கொத்தமல்லி தழைகளை தூவி விட்டு சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு அழகா தொட்டுக்கிறதுக்கு பொட்டுக்கடலை சட்னியும் ரெடி பண்ணிக்கோங்க. சட்னியை தாளிச்சு வச்சா இன்னும் சூப்பரா இருக்கும். சுவையான ரவா பிரியாணியும் சட்னியும் ரெடி. ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்ததுங்கிறத எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.